எல்லாம் வல்லவரே உம் செயல்கள் வியப்புக்கு உரியன. எல்லாம் வல்லவரே உம் செயல்கள் வியப்புக்கு உரியன. ஆண்டவருக்கு புதியதொரு பாடல் பாடுங்கள். ஏனெனில் அவர் வியத்தகு செயல்கள் புரிந்துள்ளார். அவருடைய வலக்கரமும் புனிதமிகு புயமும் அவருக்கு வெற்றியை அளித்துள்ளன. ஆண்டவர் தம் மீட்பை அறிவித்தார். பிற இனத்தார் கண்முன்னே தம் நீதியை வெளிப்படுத்தினார். எல்லாம் வல்லவரே உம் செயல்கள் வியப்புக்கு உரியன. எல்லாம் வல்லவரே உம் செயல்கள் வியப்புக்கு உரியன. இஸ்ரயேல் வீட்டாருக்கு வாக்களிக்கப்பட்ட தமது பேரன்பையையும் உறுதிமொழியையும் அவர் நினைவு கூர்ந்தார். உலகெங்கும் உள்ள அனைவரும் தம் கடவுள் அருளிய விடுதலையை கண்டனர். கடலும் அதில் நிறைந்தவையும் உலகம் அதில் உறைபவையும் முழங்கிடுக. ஆறுகளே கைகொட்டுங்கள், மலைகளே ஒன்று கூடுங்கள். ஆண்டவர் முன்னிலையில் மகிழ்ந்து பாடுங்கள். ஆண்டவர் முன்னிலையில் மகிழ்ந்து பாடுங்கள். எல்லாம் வல்லவரே உம் செயல்கள் வியப்புக்கு உரியன. எல்லாம் வல்லவரே உம் செயல்கள் வியப்புக்கு உரியன.
கிறிஸ்து இயேசுவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் மாதா தொலைக்காட்சி வழியாக சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். உங்கள் அனைவருக்கும் காலை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தினமொரு திருப்பாடல் நிகழ்ச்சி வழியாக நாம் இன்று சிந்திக்க இருக்கின்ற திருப்பாடல் எண் 98. அதனுடைய முதல் வசனமாக எல்லாம் வல்லவரே உம் செயல்கள் வியப்புக்குரியன என்ற இந்த வசனத்தை நாம் சிந்திக்க இருக்கிறோம். கிறிஸ்து இயேசுவில் பிரியமானவர்களே, இந்த திருப்பாடலானது ஒரு புகழ்பாக்களாக ஆனது. இது ஒரு வெற்றி பாடலாய் நாம் காண்கிறோம். நன்றியின் பாடலாக இதை பார்க்கப்படுகிறது. விவிலிய அறிஞர்கள் கூறுகிறார்கள், இந்த சங்கீத ஆசிரியர், திருப்பாடல் ஆசிரியர் ஆண்டவரை போற்றி புகழ அழைக்கிறார். இஸ்ரேல் மக்களுடைய வெற்றி பாடலாக இந்த பாடல் அமைகிறது. இதனுடைய பின்னணி நாம் பார்க்கின்ற போது, இஸ்ரேல் மக்கள் எகிப்திலே அடிமைகளாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அந்த நேரத்திலே, அவர்கள் இறைவனை மறந்தவர்களாய் வாழ்ந்து கொண்டிருக்கிற நேரத்திலே பல அடிமைத்தன சித்திரவதைக்கு ஆளாக்கப்படுகிறார்கள். அதிலிருந்து இறைவன் அவர்களை விடுவிக்க ஆசை கொண்டவராய், தாகம் கொண்டவராய் மோசேவை அனுப்பி வைத்து, இவர்கள் என் மக்கள், இவர்களுக்கு நான் விடுதலை கொடுப்பேன் என்று கூறி அந்த அடிமைத்தன வாழ்விலிருந்து அவர்களை செங்கடல் வழியாக மீட்டு ஆசிர்வதித்தார். இதை அந்த மக்கள் மறந்தவர்களாய் வாழ்ந்த அந்த தருணத்திலே தான் மீண்டுமாக பாபிலோனிய அடிமைத்தனத்திற்கு அவர்கள் ஆளாகிறார்கள். அங்கேயும் அவர்கள் ஆண்டவரை மீண்டும் மறந்தவர்களாய் அடிமைத்தன வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்திலே இறைவாக்கினர் வழியாக இறைவன் அவரது மக்களை தன் மக்களாக மீண்டும் அன்பிலே ஆசிர்வதிக்க ஆசைப்படுகிறார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் ஆண்டவருடைய அந்த ஆசிர்வாதம், அவருடைய அந்த போர் வீரருக்குரிய அந்த பாதுகாப்பை அந்த மக்களுக்கு கொடுத்து அவரே முன்னின்று போரிட்டு அந்த அடிமைத்தனத்திலிருந்து அவர்களை விடுவித்து ஆசீர்வாதம் மிக்க மக்களாக, ஆண்டவரின் அன்பு மக்களாக மாற்றுகிறார். இதை அனுபவித்த அந்த மக்கள் இறைவனுக்கு நன்றி செலுத்துகிறார்கள். பிரியமானவர்களை, இதை பார்க்கும்போது அந்த ஆண்டவருடைய வியத்தகு செயல்களை நாம் இந்த திருப்பாடல்களிலே பார்க்க முடியும். அவருடைய வலக்கரமும் புனிதமிகு புயமும் அவருக்கு வெற்றி அளித்தது. அவரது வலக்கரம் என்பது அவரே முன்னின்று அவரது வலக்கரம் அவர்களை வழிநடத்தியது. இடர்பாடுகளின் மத்தியிலும் துன்பத்தின் மத்தியிலும் அடிமைத்தனத்திலே அவர்கள் மரித்து கொண்டு அழுது கொண்டிருந்த நேரத்தின் மத்தியிலும் ஆண்டவருடைய வலக்கரம் அவர்களை தொட்டு ஆசிர்வதித்தது. பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கை சூழல்களில் பல நேரங்களில் ஆண்டவருடைய வலக்கரம் நம்மை பாதுகாக்கிறது என்பதை நாம் உணரக்கூடிய மக்களாக வாழ வேண்டும். துன்பத்தின் மத்தியிலும் ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை நாம் அனுபவிக்கின்ற மக்களாக வாழ்கிறோம் என்பதை உணர வேண்டும். அவர் கூறுகிறார், நான் உன்னை விட்டு விலக மாட்டேன், கைவிட மாட்டேன். தாய் உன்னை மறந்தாலும் ஊர் உன்னை வெறுத்தாலும் உன்னோடு கூட உனக்காக நான் இருப்பேன் என்று கூறிய ஆண்டவர் நம் துன்பத்தின் மத்தியிலும் அவரது வலக்கரம் நம்மை தாங்கி பிடிக்கிறது. அவர் நமக்கும் அன்றாட வாழ்க்கையிலே மீட்பளித்து கொண்டிருக்கிறார் என்பதை உணர்ந்து அவருக்கு நன்றி செலுத்துகின்ற மக்களாக வாழ இந்த திருப்பாடல் நம்மை அழைப்பு விடுக்கிறது. பிரியமானவர்களே, இந்த திருப்பாடலை பார்க்கிறோம். ஆண்டவர் ஒரு இனத்தின் மக்களாக மட்டுமல்ல, ஒரு சார்பினருக்கு மட்டும் ஆண்டவர் ஆண்டவராக இல்லை, மாறாக ஆண்டவர் உலகனைத்திற்கும் ஆண்டவர். அனைத்து மனுஷர்களுக்கும் மனிதர்களுக்கும் அனைத்து இனங்களுக்கும் ஆண்டவர் ஆண்டவராக இருக்கிறார். அனைத்து மக்களையும் அன்பு செய்கிறார், அனைத்து மக்களையும் அரவணைக்கிறார், அனைவருக்கும் வெற்றி கொடுக்கிற ஆண்டவராக இருக்கிறார். அவரை ஒரு சிறிய வட்டத்திலோ ஒரு சிறிய இனத்திற்காகவோ ஒரு சிறிய மொழியினருக்காகவோ அவர் ஆண்டவராக இல்லை. அவரது அன்பு எல்லையற்ற அன்பு. தனது இரு கரங்களை விரித்து அவர் ஆசிர்வதிக்கின்ற ஆண்டவராக இருக்கிறார் என்பதை இந்த திருப்பாடல் நமக்கு எடுத்துரைக்கின்றது. கிறிஸ்து இயேசுவில் பிரியமானவர்களே, இப்படி ஆண்டவருடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்ட மக்கள் நாம் என்ன செய்ய வேண்டும்? ஆண்டவர் முன்னிலையில் அவரை மகிழ்ந்து பாடுங்கள் என்று இந்த திருப்பாடல் ஆசிரியர் நமக்கு அறிவுறுத்துகிறார். ஆண்டவரின் கோயில் முற்றத்திற்கு வந்து ஆண்டவரை முகமுகமாய் தரிசித்து ஆண்டவருடைய கோயிலிலே அமர்ந்து அவரோடு பேச நாம் நேரத்தை செலவழிக்க வேண்டும். ஆகவே இந்த காலகட்டங்களிலே நேரமில்லாமல் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற அறிவியல் விஞ்ஞான உலகத்திலே, வேகமாய் ஓடிக்கொண்டிருக்கிற உலகத்திலே நாம் அனுபவிக்கின்ற நன்மைத்தனங்களை, ஆண்டவர் நமக்கு கொடுத்த அந்த நன்மையான காரியங்களை நினைத்து எல்லா தினமும் இறைவனது சந்நிதியில் அமர்ந்து அவருக்கு நன்றி செலுத்த வேண்டும். எல்லாம் வல்லவரே, உம் செயல்கள் வியப்புக்குரியன. காலை முதல் இந்நேரம் வரை என்னை ஆசிர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தினீரே, உம் செயல்கள் வியப்புக்குரியன என கூறி அவருக்கு என்னாலும் நன்றி செலுத்துகிற, அவரது நல்ல காரியங்களை நோக்கி வியப்பு அடைகிற மக்களாக வாழ இந்த திருப்பாடல் நமக்கு அழைப்பு விடுக்கிறது. கண்களை மூடி இறைவனிடத்திலே நம்மை நாமே ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். எங்களை எந்நாளும் காத்து வழிநடத்துகின்ற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளையும் நேரத்தையும் கொடுத்ததற்காய் நன்றி செலுத்துகிறோம். தெய்வமே, ஆண்டவருக்கு புதியதொரு பாடல் பாடுங்கள் என்கின்ற இந்த திருப்பாடல் வழியாக இறைவா, நீர் எங்களுக்கு மீட்பளிக்கின்ற ஆண்டவராக இருக்கிறீர் என்பதை நாங்கள் உணர்கிறோம். இதோ உமது பேரன்பையும் உறுதிமொழியும் உமது வாக்கு பிறழாத அந்த நன்மைத்தனத்தையும் நாங்கள் அனுபவிக்கின்ற மக்களாக இருக்கிறோம். அதற்காய் நன்றி செலுத்துகிறோம். நாங்களும் பிறரது வாழ்விலே வாக்கு பிறழாமல் இருக்க, நாங்கள் கொடுத்த வாக்குகளை பிறரது வாழ்விலே நாங்கள் கடைபிடித்து வாழக்கூடிய மக்களாய் இருக்க அருள் தாரும். உம்மை போல நாங்களும் பிறரது வாழ்விலே, அனைவரது வாழ்விலே ஒரு முன்னேற்றத்தை ஊக்குவிக்கின்ற மக்களாக, அனைவருக்கும் உதவி செய்கின்ற பிள்ளைகளாக வாழக்கூடிய அருள் தாரும். இவற்றையெல்லாம் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை பார்த்து